உரிய அன்பான நேயர்களே, இந்த ரமதானில் அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா லைலத்துல் கத்ருடைய இரவை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். உண்மையில் அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா ஏன் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை மறைத்து வைத்திருக்கிறான் என்று உலமாக்கள் விளங்கப்படுத்தும் பொழுது பல நுணுக்கமான கருத்துக்களை உலமாக்கள் எடுத்தெழுதினாலும், உண்மையில் மனிதன் மனிதர்களாகிய நாம் எங்களுடைய அந்த குறுகிய புத்திக்கு பட்ட விடயம்தான். அது குறிப்பாக சொல்லப்பட்டிருந்தால் அந்த காலகட்டத்தில் தான் நாம் அதிகமாக அமல் செய்யக்கூடியவர்களாக நாம் மாறுவோம். இது மனித இயல்பு. உண்மையில் முழு ரமதானிலும் நாம் அதனை தேட வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். உண்மையில் லைலத்துல் கத்ருடைய இரவு இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், குர்ஆன் இறக்கப்பட்ட இரவு. இந்த குர்ஆனை நாம் லைலத்துல் கத்ருடைய இரவிலே நாம் இறக்கி வைத்தோம். லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு ஆயிரம் மாதங்களை விடவும் சிறந்த ஒரு இரவு. தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஏனைய வானவர்களும் இந்த இரவுல பூமிக்கு இறங்குகின்றார்கள் அல்லாஹு தஆலாவுடைய அனுமதியோடு. எதுவரைக்கும் அதனுடைய லைலத்துல் கத்ருடைய இரவு எதுவரைக்கும் இருக்கும் என்றிருந்தா ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ருடைய ஃபஜ்ர் உதயமாகும் வரைக்கும் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கும். இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை நாங்க எப்படி அடைந்து கொள்வது என்றிருந்தா, எப்படி யோசிச்சோம் என்றிருந்தா, யோசிப்போம் என்றிருந்தா, முக்கியமான நாங்க ரமதான்ல செய்ய வேண்டிய அஞ்சு அமல்கள் இருக்கு. இந்த அஞ்சு அமல்கள்லையும் நாம் ஈடுபடுவோம் என்றிருந்தா உண்மையில் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை இலகுவாக அடைஞ்சு கொள்றதுக்கு இயலும்.
கண்ணியமான சகோதரர்களே, அன்பான நேயர்களே, உண்மையில் ரமதான்ல நாங்க காலையிலிருந்து மாலை வரைக்கும் நாங்க நோன்பு பிடிக்கிறோம், தாகித்து பசித்து இருக்கிறோம். இது முதலாவது அமல். ரெண்டாவது அமல், அதிகமாக நாங்க குர்ஆன் திலாவத்துல ஈடுபடுறோம், குர்ஆன் ஓதுறதுல எங்களோட காலத்தை கழிக்கிறோம். மூன்றாவது அமல் கியாமுல் லைல், இரவுல நின்று வணங்குகிறோம், தராவி ஏனைய நஃபிலான வணக்க வழிபாடுகள்ல நாங்க ஈடுபடுறோம். இந்த அமல்கள்ல நாங்க ஈடுபடணும். நான்காவது சதகா தான தர்மங்கள்ல அதிகமாக நாங்க ஈடுபடணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் தாம் சொல்வோம், நாம் விளங்கி வைத்திருக்கிறோம். மினர் ரீஹில் முர்சலா, வேகமாக வீசக்கூடிய காற்றை விடவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்புடைய காலங்கள்ல அதிகமாக சதகா தான தர்மங்கள்ல ஈடுபடுவார்கள். இந்த சதகா தான தர்மங்கள் அதிகமாக ஈடுபடுறது. அஞ்சாவது அமல் தான் அதிகமாக துஆக்கள்ல நாங்க ஈடுபடுறது. இந்த அஞ்சு விதமான அமல்கள்ல எங்களோட காலத்தை, குறிப்பாக வாலிபர்களும் வாலிப பெண்களும் வயோதிபர்கள் நாங்க எல்லாமே சேர்ந்து நாங்க இந்த அஞ்சு அமல்கள்ல எங்களோட காலத்தை கழிப்போம் என்றிருந்தா இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை லேசாக ஏதாவது ஒரு அமலை செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல எங்களுக்கு அடைஞ்சு கொள்றதுக்கு இயலும். சரி, இந்த லைலத்துல் கத்ருடைய இரவுடைய அடையாளங்கள் இருக்கிறதா? சில மார்க்க அறிஞர்கள் சில அடையாளங்களையும் பட்டியல்படுத்தி இருக்கிறார்கள். அதுல முதலாவது, இது லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கும் என்றிருந்தால் அதனுடைய முதலாவது அடையாளம் எழுதுகின்றார்கள், கூவத்துல் இஷா. அன்றைய நாள் இரவு, இப்ப இன்றைக்கு நாள் லைலத்துல் கத்ருடைய இரவாக இருந்தா இன்றைய நைட், இன்றைய இரவு ஒரு விதமான வித்தியாசமான வெளிச்சம், ஜோதி பூமியில இரவு நேரங்கள்ல இருக்கும், இருந்து கொண்டிருக்கும். ஒரு பிரகாசம் இருந்து கொண்டிருக்கும், வித்தியாசமான பிரகாசம் இருந்து கொண்டிருக்கும். முஸ்னத் அஹ்மதுல வரக்கூடிய ரிவாயத், உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ரிவாயத் என்று நான் நினைக்கிறேன்.
சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன அமாரத லைலத்தில் கத்ர், லைலத்துல் கத்ருடைய இரவாக இருந்தா அதனுடைய அடையாளம் என்ன தெரியுமா? இதாஅத்து பல்ஜத்தின். இதாஅத்து பல்ஜா என்று சொன்னா, அந்த சுபஹுடைய நேரத்துல நாங்க எழும்பினா ஒரு விதமான வித்தியாசமான ஒரு வெளிச்சம் பூமிக்கு வாரத்தை எங்களுக்கு பார்க்கறதுக்கு இயலும். அதாவது அந்த நேரத்துல இருக்கும் அந்த வெளிச்சம் பூமியில என்ன செய்யும், இருந்து கொண்டிருக்கும். இப்படியாப்பட்ட ஒரு வித்தியாசமான வெளிச்சம் இருந்தா அது லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கலாம் என்பதை மார்க்க அறிஞர்கள் இந்த ஹதீஸில் மூலமாக முதலாவதாக எடுத்தெழுதி இருக்கிறாங்க. இது முதலாவது அடையாளம். இரண்டாவது எழுதுறாங்க, லைலத்துல் கத்ருடைய இரவாக இருந்தா இரண்டாவது அடையாளம் துமநீனத்துல் கல்ப். எங்களோட உள்ளங்கள் இருக்குதானே, எங்களுடைய உள்ளங்கள் பதற்றம் இல்லாம ஒரு அமைதியான தன்மையோட எங்களுடைய உள்ளங்கள் இருக்கும். எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும், எவ்வளவு பெரிய நோய் இருந்தாலும், எவ்வளவு பெரிய சோதனைகள் இருந்தாலும் உள்ளம் நிம்மதியாக இருக்கும். உள்ளம் நிம்மதியாக இருக்கும் என்றிருந்தா, மக்கள் நிம்மதியாக அமல் செஞ்சு கொண்டிருக்கிறாங்கண்டா, அந்த நிலைமை உண்டாகிச்சுண்டா அது லைலத்துல் கத்ருடைய அடையாளமாக இருக்கலாம். சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். அந்த சூ ஃபஜ்ருடைய அந்த ஃபஜ்ர் உதயமாகும் வரைக்கும் அந்த நிம்மதியான தன்மை இருந்து கொண்டே இருக்கும். இந்த சலாம் என்ற வார்த்தைக்கு சில மார்க்க அறிஞர்கள் தஃசீர் செய்யும் பொழுது, அதாவது துமநீனத்துல் கல்ப், அந்த உள நிம்மதி ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ருடைய அந்த நேரம் வரும் வரைக்கும் அந்த நிம்மதியான தன்மை உள்ளத்துல இருந்து கொண்டே இருக்கும். இந்த தன்மை இருக்கும் என்றிருந்தா உண்மையிலேயே இது லைலத்துல் கத்ருடைய பல அடையாளங்கள்ல ஒரு அடையாளம் என்பதை மார்க்க அறிஞர்கள் எங்களுக்கு விளங்கப்படுத்துறாங்க. மூன்றாவதாக எழுதுறாங்க, இன்ஷிராஹு சதுர், உள்ளம் விரிவடையும். உள்ளம் விரிவடைகிறதாக உள்ளம் விரிவாகிறதுண்டா இப்ப அன்றைக்கு நாள் எப்படி இருக்கும்டா, ஏனைய சோடிகள் எல்லாம் இல்லாமலாகி அந்த நிம்மதியும் உள்ளத்துக்கு வந்து ஏனைய பதினோரு மாதங்கள்லையும் நான் நல்ல அமல்களை செய்யணுமே என்ற அந்த பட்டியலை எங்களோட உள்ளம் தேடும் என்றிருந்தா, உள்ளம் அடே ஏனைய இந்த பதினோரு மாதங்கள்ல நான் பாவம் செய்யாம ஏனைய எல்லா கையால என்னுடைய கண்ணால என்னுடைய உடம்பால ஏனைய பதினோரு மாதங்கள்லையும் பாவம் நடக்கக்கூடாது என்ற உணர்வு எங்களோட உள்ளத்துல உண்டாகும் என்றிருந்தா இது உண்மையிலேயே லைலத்துல் கத்ருடைய மிகப்பெரிய அடையாளங்கள்ல உண்டு. நான்காவதாக எழுதுறாங்க, அர்-ரியாஹு தகூனு ஃபீஹா சாக்கினத்தன். அந்த இரவுல காற்று அமைதியாக இருக்கும், காற்று வீசும், ஏனைய நாட்கள்ல போல காற்று வீசும். ஆனா சாக்கினத்தன், இந்த காற்று அமைதியாக இருக்கும், சத்தம் இல்லாம. அந்த தென்றல் காற்றுன்னு சொல்லுவாங்க, அந்த காற்று அந்த கூதல் கிளைமட்டோட அந்த கூதல் தன்மையோட அந்த அமைதியாக காற்று வீசும் என்றிருந்தா, காற்று வீசி சில மழை துளிகள் பெய்யும் என்றிருந்தா, சாரல் அல்லது மழை துளிகள் பெய்யும் என்றிருந்தா, உண்மையிலேயே இது லைலத்துல் கத்ருடைய நான்காவது அடையாளம் என்பதாக சில மார்க்க அறிஞர்கள் எடுத்தெழுதும் பொழுது இதனையும் எழுதியிருக்கிறார்கள். ஐந்தாவதாக சொல்கின்றார்கள், தத்துலு ஷம்ஸ் ஃபீ சபாஹிஹா பைதா லைஸ லஹா ஷிஆஉன். அடுத்த நாள் காலையில லைலத்துல் கத்ருடைய இரவாக இருந்தா அடுத்த நாள் காலையில சூரியன் உதயமாகும் பொழுது சூரியன்ல ஒரு விதமான வெளிச்ச வெண்மை, வெள்ளை வெண்மத்தன்மை வெளியாகும். லைஸ லஹா ஷிஆஉன், அதற்கு கதிர்வீச்சு இருக்க மாட்டாது. இப்ப மற்ற நேரங்கள்ல சூரியன் உதிக்கக்கூடிய நேரத்துல ஒரு விதமான கதிர்வீச்சு இருக்கும், அதை நாங்க வீடுகள்ல நாங்க பார்த்திருப்போம், ஏனைய இடங்கள்ல நாங்க பார்த்திருப்போம். ஆனா லைலத்துல் கத்ருடைய இரவாக இருந்தா அன்றைக்கு நாள் சூரியன் உதயமாக கூடிய நேரத்துல சூரியன் வெண்மையாக இருக்கும், கதிர்வீச்சு இருக்க மாட்டாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸிலையும் தெளிவுபடுத்தினாங்க. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸ் ரிவாயத் பதிவு செய்யப்பட்டிருக்கி. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ததுலு ஷம்ஸ் லைலத்தல், அதாவது ஃபீ சபாஹிஹா, லைலத்துல் கத்ருடைய இரவாக இருந்தா அடுத்த நாள் காலையில சூரியன் உதயமாகும் பொழுது பைதா, சூரியனுடைய அந்த தன்மை வெண்மையாக இருக்கும், கலர் வெண்மையாக இருக்கும். லைஸ லஹா ஷிஆஉன், அந்த சூரியனுக்கு அந்த நேரத்தில் உதயமாகும் பொழுது கதிர் வீச்சு இருக்க மாட்டாது. இந்த விடயத்தை நீங்கள் பார்த்தால் அது லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கும் என்ற கருத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அடையாளமாக அதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இதனை மார்க்க அறிஞர்களும் தெளிவுபடுத்தும் பொழுது இப்படியாப்பட்ட நிலைமை லைலத்துல் கத்ருடைய இரவான் இரவாக இருந்தால் அடுத்த நாள் காலை சூரியனை நாம் உதிப்பதை நாம் நோட்டமிட்டால் இந்த நிலைமை உண்டாகும் இந்த நிலைமை உண்டாகும் என்றிருந்தால் உண்மையிலேயே முதல் நாள் இரவு லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்திருக்கிறோம். நல்ல அமல்களில், தௌபாக்களில், அதிகமாக இஸ்திக்ஃபார்களில் நாம் ஈடுபட்டிருந்தால் எம்மை போல் பாக்கியசாலிகள் அந்த ஆயிரம் இரவுகளையும் அடைந்து கொண்ட மாதத்தையும் விடவும் சிறந்த அந்த இரவை அடைந்து கொண்ட பாக்கியசாலிகளாக நாம் மாறி இருப்போம் என்பதை மார்க்க அறிஞர்கள் அழகாக எடுத்தெழுதி இருக்கிறார்கள். எனவே இந்த அஞ்சு அமல்களிலும் நாம் எம்மை ஈடுபடுத்த வேண்டும். குறிப்பாக பெற்றோர்கள் நாம் ஈடுபடுவதோடு எங்களுடைய குழந்தைகளுக்கும் இவற்றை நாம் வழிகாட்ட வேண்டும். ஏதோ ரமதானுடைய காலம் சந்தோஷமான காலம், இரவு களியாட்டங்கள், பல இடங்களில் சுற்றுவது, இது போன்ற காரியங்களில் நாம் எங்களுடைய குழந்தைகளை ஈடுபடுத்தாமல் அவர்களுக்கு நல்ல முறையில் நாம் வழிகாட்டுவோம் என்றிருந்தால் நாமும் இந்த பாக்கியங்களை அடைந்து கொள்ளலாம். எங்களுடைய குழந்தைகளும் எங்களுடைய சிறார்களும் எங்களுடைய வாலிபர்களும் எங்களுடைய வாலிப பெண்களும் இந்த பாக்கியத்தை அடைந்து கொள்வார்கள். உண்மையில் இது தப்பி போய்விட்டால் அடுத்த வருடம்தான் அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும். அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது நாம் பூமியில் உயிரோடு இருப்போமா என்பது யாருக்கும் உத்தரவாதம் கிடையாது. யாருக்கும் சொல்ல முடியாது அடுத்த வருடம் இதனை பார்க்கலாம், அடுத்த வருடம் நாம் அடைந்து கொள்வோம் என்று யாருக்கும் சொல்ல முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமான சகோதரர்களே, அன்பான நேயர்களே, அன்பான வாலிபர்களே, வயோதிபர்களே, எனவே இந்த ரமதானை நல்ல முறையில் நாம் பயன்படுத்துவோம்.
தஹர்ரவ் லைலத்துல் கத்ர் மினல் அஷ்ரில் அவாஹிரி மின் ரமதான், ரமதானுடைய கடைசி பத்தில் இந்த ரம இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை தேடிக்கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் பல எங்களுக்கு சில அடையாளங்களை காட்டி தந்திருக்கிறார்கள். உண்மையில் இவற்றை வைத்து மார்க்க அறிஞர்கள் சொல்கின்றார்கள். சிலர் சொல்கின்றார்கள், உண்மையில் முழு ரமதானிலும் அல்லாஹ் லைலத்துல் கத்ருடைய இரவை வைத்திருப்பான். இன்னும் சில மார்க்க அறிஞர்கள் சொல்கின்றார்கள், ஒற்றை படையான இரவுகளில் அல்லாஹ் லைலத்துல் கத்ருடைய இரவை வைத்திருப்பான். இன்னும் சிலர் சொல்கின்றார்கள், இரட்டை அல்ல, ஒற்றை அல்ல, இரட்டை படையான இவைகளிலும் அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா லைலத்துல் கத்ருடைய இரவை வைத்திருக்கலாம். இன்னும் சிலர் சொல்கின்றார்கள், கடைசி பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹதீஸை வைத்து பார்க்கும் பொழுது கடைசி பத்தில் தேடுமாறு, ஒற்றைப்படை, கடைசி பத்தில் ஒற்றைப்படையான இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே அவற்றில் லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொள்ளலாம் என்று இன்னும் சில மார்க்க அறிஞர்கள் சொல்கின்றார்கள். எனவே மார்க்க அறிஞர்களுடைய கருத்து இப்படி இருந்தாலும் இந்த முழு ரமதானையும் நாம் ஒரு பட்டியல் போட்டு காலையிலிருந்து காலை ஆறு மணிக்கு நாம் எழுந்ததிலிருந்து, அதாவது நோன்பு பிடித்ததிலிருந்து நோன்பு பிடித்ததிலிருந்து இரவு நாம் படுக்கைக்கு செல்லும் வரைக்கும் சில அமல்களை பட்டியல் படுத்தி, உண்மையில் இன்று கூட நாட்டில் பலர் இருக்கிறார்கள் மூத்தவர்கள், ரமதானுடைய காலம் வந்தால் ஒரு தாளை எடுத்து அழகான ஒரு பட்டியலை போட்டு விடுவார்கள். இந்த நேரத்திலே இந்த நேரத்தில் இந்த அமலை செய்ய வேண்டும், இந்த ஒரு முப்பது மணித்தியாலம் தான் நாம் பகல் நேரத்தில் தூங்க வேண்டும். ஆனால் இன்று நாம் தூக்கத்துக்கு அதிகமான நேரங்களை செலவழிக்கிறோம். இது எங்களுடைய அமல்கள் தப்பி போவதற்குண்டான மிக அடிப்படை தான் இந்த தூக்கம். தூக்கத்துக்கு நாம் முற்றுப்புள்ளி வைத்து அதனை குறைத்து இரவு நேரங்களிலும் அதிகமாக வணக்க வழிபாடுகளில் நாம் ஈடுபடுவோம் என்றிருந்தால் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அழகான முறையில் எந்தவித தங்கு தடைகளும் இல்லாமல் அழகான முறையில் அடைந்து கொள்ளலாம் என்பதை மார்க்க அறிஞர்கள் அழகாக எங்களுக்கு விளங்கப்படுத்துகின்றார்கள். எனவே அழகான முறையில் ஒரு பட்டியலை போட்டு காலையிலிருந்து மாலை வரைக்கும் இந்த ரமதானை நல்லமல்களை கொண்டு அலங்கரிக்கக்கூடிய நல்ல பல சந்தர்ப்பங்களை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த ரமதானிலே எங்களுக்கு ஏற்படுத்தி தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.